இன்று கரூர் நகரத்திலே இவ்வளவு மாபெரும் பிரம்மாண்டமான பேரணியை பார்க்கும்போது இந்த கரூரினுடைய திராவிட முன்னேற்ற கழக அரசியல் கோழி பிரியாணியும் குவாட்டரும் இல்லாமல் கூட்டம் சேர்க்க முடியாது என்ற நிலையில்
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி
பாரத மாதா கி ஜெய் என்ற முழக்கத்திலேயே கூட்டம் சேர்க்கிற ஒரே கட்சி தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி மாத்திரம்தான் என்பதை கரூர் மாவட்டம் நிரூபித்திருக்கிறது.
ஜெய்.
இங்கு எல்லாம் மணல் கொள்ளையர்களுக்கும் மாஃபியாக்களுக்கும் சவால் விடுகிற கூட்டமாக இந்த கரூர் மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சி கூட்டம் இருக்கிறது. இதை வெற்றிவேல் யாத்திரையை பல பேர் தவறாக புரிந்து கொண்டு எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம எதிர்ப்பவர்கள் யார்? திராவிட முன்னேற்ற கழகம் நம்மை எதிர்க்கிறது. காங்கிரஸ் இந்த யாத்திரை போகக்கூடாது என்று எதிர்த்த கட்சி இப்போது ஏற்கலப்பையை தூக்கி கொண்டு பேரணி என்று நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நம்ம எதிர்க்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கிறது. இதெல்லாம் இந்த ஐந்து கட்சிகளும் இந்த வெற்றிவேல் யாத்திரை நடக்கக்கூடாது என்று எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை விட்டு விடுவோம். நம்ம அண்ணாமலையினுடைய மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் ஐந்து கட்சி அமாவாசை இதெல்லாம். இந்த ஐந்து கட்சி அமாவாசைகளுடைய எதிர்ப்பை பார்த்து நாம் எல்லாம் பின்வாங்குபவர்கள் அல்ல பாரதிய ஜனதா கட்சி. இந்த வெற்றிவேல் யாத்திரை ஒரு நிகழ்ச்சி அல்ல நண்பர்களே, இது ஒரு இயக்கம், ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம். எப்படி சுதந்திர இந்தியாவின் மிக பிரம்மாண்டமான இயக்கமாக அயோத்தியில ராமராலயம் கட்டுகிற நிகழ்ச்சி பிரம்மாண்டமான இயக்கமாக நடந்ததோ, அதை போல இந்த வெற்றிவேல் யாத்திரை தமிழகத்தில் சமீப காலத்தில் நடக்கிற மிக பெரிய பிரம்மாண்டமான மக்கள் இயக்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது தமிழ் உணர்வை, தமிழ் கடவுளை, முருகப்பெருமானை நிந்தனை செய்தவர்கள், கந்த சஷ்டியை தூற்றியவர்கள் எல்லாம் வரலாற்று பக்கங்களிலிருந்து தூக்கி எறியப்படுவார்கள் என்பதற்கான இந்த வெற்றிவேல் யாத்திரை. அவர்களுக்கு வரலாற்றில் இடம் இருக்காது. உலகத்தின் ஒவ்வொரு அயோக்கியனும் போக்கிரியும் பொறுக்கியும் திருடனும் நயவஞ்சகனும் 1000 ஆண்டு காலமாக இந்த பாரத நாட்டில் இந்துக்களை புண்படுத்தி இருக்கிறார்கள், ஆலயங்களை அழித்திருக்கிறார்கள், நமது கௌரவத்தை குலைத்திருக்கிறார்கள், ஹிந்து நம்பிக்கைகளை கேலி பேசி கொச்சைப்படுத்தி இருக்கிறார்கள், மதமாற்றம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்த அந்நியர்கள். ஆனால் இப்போது நமது வாக்கை பெற்று நம்மை ஆட்சி செய்கின்ற வாக்காளர்கள், நம்மை ஆட்சி செய்கின்ற ஒரு முதலமைச்சர் சொன்னார் கருணாநிதி, ஹிந்து என்றால் திருடன் என்று சொன்னார். நாம் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கனிமொழி அம்மையார் சொன்னார், திமுக திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள் என்றால் உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்டாங்க அந்த அம்மா. அதற்கு முன்னால போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் போடலக்கா, திமுக காரன் கோவிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் போலீஸ் பாதுகாப்பு போடுறோம்னு நாம சொன்னோம். திமுக காரன் கோவிலுக்கு போறப்பதான் நமக்கெல்லாம் அச்சமா இருக்கு, உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டியது இருக்கு. அண்ணன் ஸ்டாலின் ஒருபடி மேல போய் சொன்னாரு, இந்துக்களுடைய திருமண மந்திரங்கள் எல்லாம் கேவலமானவைன்னு சொன்னார்.
அப்போ இதெல்லாம் எதை காண்பிக்கிறது? தொடர்ந்து இந்த தமிழர்கள் மீது தாக்குதல், தமிழர்களது நம்பிக்கை மேல, தமிழர்களது பாரம்பரியத்தின் மேல கருப்பர் கூட்டம் என்ற பெயரில் ஒரு கயவர் கூட்டம் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவற்றிற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு மகத்தான யாத்திரை தான் இந்த வெற்றிவேல் யாத்திரை. இது தொடரும். அரசாங்கம் 1000 தடை விதித்தாலும் இந்த வெற்றிவேல் யாத்திரை தொடரும் என்று அறிவித்து நடத்தி கொண்டிருக்கிறோம். தினசரி கைதுதான், கவலைப்படவில்லை. தெளிவாக சொல்லுகிறோம், கட்சிக்காக கைதாவது தன்மானம், அச்சமுற்று அகன்று விடுவது அவமானம் என்று கைது செய்வதற்கு தயாராக இருக்கிற ஒரு கூட்டம் நாம் எல்லாம். பல பேர் கேட்கிறான், வெற்றிவேல் யாத்திரைன்னு சொல்றீங்களே, நீங்க ஏங்க அலகு குத்திக்கிட்டு போகல, நீங்க ஏன் காவடி எடுத்துக்கிட்டு போகல, நீங்க ஏன் பாத யாத்திரையாக போகவில்லை என்றெல்லாம் பேசுகிறார்கள். நமது நண்பர்களே கூட கேட்கிறார்கள், இது அதற்கான யாத்திரை இல்லை. அது போன்ற ஆன்மீக யாத்திரைகளை ஒவ்வொரு பிஜேபி தொண்டனும் காலம் காலமா செஞ்சு வர்றான். அலகு குத்துறான், காவடி எடுத்துறான், பால் காவடி எடுத்துக்கிட்டு போறான். இந்த யாத்திரையின் நோக்கம் அது அல்ல. பிஜேபி காரன் பாத யாத்திரை போறதுக்கு இல்லைங்க. இந்த வெற்றிவேல் யாத்திரையின் நிறைவில் ஒரு மகத்தான வாக்கு வங்கி உருவாக்க போகிற அந்த சூழலில் அண்ணன் ஸ்டாலின் பழனிக்கு பாத யாத்திரை போவார் என்பதுதான் வெற்றிவேல் யாத்திரையின் வெற்றி. ஸ்டாலின் பாத யாத்திரை போவார், அக்கா கனிமொழி தீக்குழி இறங்குவாங்க, வீரபாண்டி திருவிழாவில் தீக்குழி இறங்குவாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இனிமேல் தமிழர்களது உணர்வை, பண்பாட்டை, முருகனை, நமது கலாச்சாரத்தை கேலி பேசுகிற சூழல் உருவாக கூடாது. அதனால நமது எதிரிகளுக்கு இது புரிய வேண்டும் என்பதற்கு தான் இந்த யாத்திரை. அது இந்த யாத்திரையினுடைய முடிவில் நிச்சயமாக நிறைவேறும். அதற்கான மகத்தான வல்லமையை நமக்கு மாநில தலைவர் முருகன் அவர்களது யாத்திரை கொடுத்திருக்கிறது. கோட்டையிலே பாரதிய ஜனதா கட்சியை அமர வைக்கிற ஒரு தலைவர் நமக்கு கிடைத்திருக்கிறார். ஒரு இளம் கதாநாயகர் நமக்கு கிடைத்திருக்கிறார். நாம் வாழும் காலத்தில் அநீதி நடந்ததா என்பதல்ல வரலாறு நண்பர்களே. அந்த அநீதியை மௌன சாட்சியாக நான் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தேனா, இல்லை வீதியில் இறங்கி போராடினேனா என்பதுதான் வரலாறு. அப்படி நம் கண் முன்னால நமது நம்பிக்கைகள், நம் கண் முன்னால நமது பண்பாடு கேலி பேசப்படும் போது, கொச்சைப்படுத்தும் போது இந்த கரூர் மாவட்டத்தில் தமிழர்கள் சும்மா இல்லைங்க. தெருவில் வந்து ஆயிரக்கணக்கில் போராடினார்கள், சிறைச்சாலைக்கு சென்றார்கள், அவர்கள் அரசாங்கத்தின் தடையை மீறினார்கள் என்பதை வருங்கால வரலாறு கரூர் மாவட்டத்தில் பதிவு செய்யும். அதற்கு இந்த கரூர்ல காவிரியே சாட்சியாக இருப்பார் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். பாரத் மாதா கி.